Om Tamil Calendar நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். நிகழும் குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மே ஒன்றாம் தேதி நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்வில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது என்பதை ராசியின் அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நிறைய பேருக்கு இதில் வந்து ராஜயோகங்கள் தாங்க கிடைக்க போகுது. ஏற்கனவே ஒரு பக்கம் சனி ஏழரை சனியாகவோ அர்த்தாஷ்டம சனியாகவோ அஷ்டம சனியாகவோ அதனுடைய பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய ராசிகள் இந்த குரு பெயர்ச்சியினால் நிச்சயம் வந்து சுப பலன்கள் பெற்று ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறவும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்ப்போம். ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுடைய ஒன்பதாம் வீட்டிற்கு பாக்கிய குருவாக குரு வந்து இடம் பெயர்கிறார். இது மிக மிக அற்புதமான காலகட்டங்க. இது ஒரு மடங்கு இல்லை, இரு மடங்கு லாபங்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்க குரு பகவான் காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்னென்னா, அவர் தான் உட்கார்ந்திருந்த வீட்டிலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கிறார். ஒன்பதாம் வீட்டில் குரு அமர்ந்து உங்களுக்கு பெரும் வரவுகளை தரப்போகிறார் அப்படிங்கிறது ஒரு பகுதினா, உங்களுடைய ராசியை பார்ப்பதின் மூலமாக மிகப்பெரிய நற்பலன்களையும் கோடி தோஷ நிவர்த்திகளையுமே அவர் செய்ய போகிறார். கோடி தோஷ நிவர்த்தி அப்படின்னு சொல்லும் போதே உங்களுக்கு கோடி புண்ணியமும் தர இருக்கிறார் அப்படிங்கிறது அதில் உள்ளே இருக்கக்கூடிய செய்தியாக நீங்கள் கருதணும். இது நிச்சயமாக ஒரு பொற்காலம் தாங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற நற்பலன் அப்படிங்கிறது கிடைக்க இருக்குதுங்க. மிக உன்னதமான காலகட்டங்க. வருவாய் பெருகக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. இந்த வரவுகளை மிக சரியான முதலீடுகளான நிலம் அல்லது தங்கத்தில் முதலீடு செய்யுங்க. அது வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய அந்தஸ்தை மிகப்பெரிய அளவுக்கு உயர்த்தி காண்பிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். லைஃப்பில் வந்து செட்டில் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது இந்த ஒரு வருட காலத்திலேயே உங்களுக்கு நிகழும் அப்படிங்கிறத உறுதியாக நீங்கள் சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள பழமை வாய்ந்த பெருமாள் ஆலயம் சென்று வருவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் அதே மாதிரி லட்சுமி யந்திரம் வாங்கி வைத்து அதற்கு பூஜை செய்து வருவது உங்களுடைய வரைவு வரவுகளை மிகப்பெரிய அளவுக்கு உயர்த்தும் அப்படிங்கிறதையும் உறுதியாக சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு அப்படிங்கிறது சில நேரங்களில் வருவது அப்படிங்கிறது இயற்கை தான். அதற்கு மட்டும் உடனடியாக அப்பப்போ நீங்கள் வந்து மருத்துவரிடம் உடலை காண்பித்து என்ன விவரங்கிறதை தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லது. சிறிதாக இருக்கும் பொழுதே நீங்கள் அதை நீங்கள் அலட்சியப்படுத்தாமல் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதுங்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. மற்றபடி பொதுவாகவே குரு வந்து உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருக்கக்கூடிய மிக அற்புதமான காலகட்டம்.
நல்ல ஒரு உங்களுடைய கனவுகள் நிஜமாகக்கூடிய காலகட்டம்னு சொன்னால் அது மிகையாகாது. இவ்வளோ நேரம் பொறுமையாக நீங்கள் உங்களுக்கான குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறது தெளிவாக கேட்டுக்கிட்டீங்க. எப்போதுமே கிரக சுழற்சிகள் அப்படிங்கிறது நம்மை தா பாதித்து கொண்டே தான் இருக்கும். அது நல்ல விதத்திலோ கெட்ட விதத்திலோ. ஆனால் ஒருவருக்கு அமையக்கூடிய பெயரானது மிக சிறந்த வகையில் அமைந்திருக்கும் பொழுது இது போன்ற கிரக சுழற்சிகளை நினை நினைத்து கவலைப்படவே வேண்டாம். நன்மைகள் நடந்தால் நன்மைகள் இரட்டிப்பாகும். தீமைகளை பெருமளவுக்கு குறைப்பதற்கு ஒருவருடைய பெயர் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு பங்காற்றுங்க. நம்மளுடைய ஓம் தமிழ் வாசகர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது, உங்களுக்காகவே நான் வந்து பிரத்யேகமாக இலவச பொது பலன்களை பார்த்து தருவதாக இருக்கிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் பெயரை நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அதே போல் உங்களுடைய வியாபார பெயரையுமே நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அது எந்த அளவுக்கு உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்தி இருக்கு அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலை நான் சொல்லுவேன். பிறந்த குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த பிறந்த குழந்தையின் பிறந்த நேரம், தேதி, பெயர் மூன்றுத்தையுமே எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நான் வந்து அதற்குரிய ச தக்க பரிகாரங்களை நான் உங்களுக்கு கன்சல்டேஷன் ப்ராசஸ் பற்றி அதில் நான் சொல்கிறேன். ஆனால் நிச்சயம் வந்து ஒரு வலிமையான பெயர் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு பொருளாதார அபிவிருத்தியெல்லாம் ஏற்படுத்தி தரும். நிச்சயம் வந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய உயர்வுகளை கொண்டு வந்து சேர்த்தே தீரும். உங்களுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சரி, பாதகமாக இருந்தாலும் சரி, பெயர் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது நிரந்தரமானதாக இருக்கும். அது நம்ம ஓம் தமிழ் நேயர்களுக்காகவே பிரத்யேகமாக நான் செய்து தருவதாக இருக்கிறேன். அதற்கு நீங்கள் நான் கூறிய தகவல்களை நீங்கள் அனுப்பி வைங்க. இந்த ஓம் தமிழை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு வேளை ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், மற்ற தகவல்களை அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் நான் மூன்று நாட்களுக்குள்ளே அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.